அனைவருக்கும் வணக்கம். இந்து உப்பு பற்றிய சில தகவல்கள் கொடுக்க விரும்புகிறோம். நமது பாரம்பரியம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் இந்து உப்பை நேரடியாக தர வச்சு தமிழ்நாட்டில் இந்து உப்பை இயற்கை அங்காடிகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். அங்கங்கே விற்பனை செஞ்சிட்ருக்கோம். அப்படி விற்பனை செஞ்சிட்டு இருக்கிற இந்து உப்பு இளம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அந்த இளம் சிவப்பு நிறம் வேறுபடுது. சில பாறைகளில் இளஞ்சிவப்பு நிறம் அதிகமாகவும் சில பாறைகளில் கொஞ்சம் வெளிர் நிறமாகவும் இருக்கிறது. ஆனால் நுகர்வோர் மத்தியில் அதிக இளம் சிவப்பு நிறம் இருந்தால்தான் அது இந்து உப்பு, அதில் தான் குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இந்த இளம் சிவப்பு நிறம், அதாவது பிங்க் கலர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நிறம் வந்து பொட்டாசியத்தோட நிறம். பொட்டாசியம் வந்து வெள்ளை நிறத்துலையும் கிடைக்கும், இளம் சிவப்பு நிறத்துலையும் கிடைக்கும். நம்ம விவசாயத்தில் பயன்படுத்துகிற பொட்டாசில் வெள்ளை பொட்டாஷ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி பாறைகளில் இந்து உப்பு வெளிர் நிறமாகவும் இருக்கும், இளஞ்சிவப்பு நிறமாகவும் இருக்கும். ஆனால் இதை பரிசோதனை செய்து பார்த்தால் எந்த வித மாற்றமும் இருக்காது. இதுலேயும் பொட்டாசியம் கண்டென்ட் என்ன இருக்குதோ அதுவே வெளிர் நிறத்தில் இருக்கிற இந்து உப்புலையும் பொட்டாசியம் கண்டென்ட் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் இளம் சிவப்பு நிற இந்து உப்பு தான் தேவை அப்படின்னு சொல்லி விலை அதிகமாக கொடுத்து அதை வாங்கி பயன்படுத்துறதுல பிரயோஜனம் இல்லை. அது சுத்தமான இந்து உப்பா, அதில் கடல் உப்பு ஏதும் கலக்காமல் இந்து உப்பை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடிக்கு இளம் சிவப்பு நிறம் அதிகமாக இருக்கணும், சிவப்பாக இருக்கணும், பிங்க் கலரில் இருக்கணும் அப்படின்னு கேட்டு வாங்கி அந்த பிங்க் கலருக்காக அடுத்ததாக என்ன செய்வாங்க, வெள்ளை உப்புல ஏதாவது ஒரு பிங்க் கலரை கூட கலந்து விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதில் கலப்படம் எப்படி செய்கிறாங்கன்னே இன்னைக்கு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எஃப்எஸ்ஐயே தடுமாறுறாங்க. அவங்களே வந்து ட்ரைனிங் போக வேண்டியதாக இருக்குது, எது எதில் எப்படி கலப்படம் பண்ணுவாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு மக்கள் கலப்படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நுகர்வோர் இது வேணும் அது வேணும்னு பர்டிகுலராக போய் கேட்டு அதற்கு மறுபடியும் கலப்படத்தை தூண்ட வேண்டாம். இளம் சிவப்பு நிறத்தினால எந்த ஒரு அதிகப்படியான மருத்துவ குணங்கள் எதுவும் இல்லை. அதனால் அது இந்து உப்பா மட்டும் இருக்குதா அப்படின்னு மட்டும் கேட்டு வாங்கி நீங்கள் பயன்படணும். அடுத்தது இது எங்கே கிடைக்குது, ஏன் இவ்வளோ நாளாக இல்லை அப்படின்னா, தமிழ்நாட்டில் அவ்வளோவா விழிப்புணர்வு இல்லை. வட மாநிலங்களில் பல காலமாக இதை பயன்படுத்திட்டு தான் வர்றாங்க உணவுக்கு. இது பாறை படிவங்கள்லேருந்து எடுக்கிறோம். எப்படி ஒரு கடுமையான பாறைகள் கொண்ட மலை இருக்கோ அதே மாதிரி சில மலைகள் உப்பு பாறைகளாக இருக்கும். அந்த மாதிரி உப்பு பாறைகள்லேருந்து வெட்டி எடுக்கிறது தான் இந்த இந்து உப்பு. இது பாகிஸ்தான் இமயமலை பகுதியில் இது அதிகமாக இந்த பாறைகள் காணப்படுது. அங்கிருந்து வெட்டி எடுத்து நமக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
நம்ம கடல் உப்பில் நார்மலாக அயோடின் கலந்துருக்காங்க. அதனால் சில நாடுகளில் அயோடின் கலக்காத உப்பு பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இந்த இந்து உப்பு பயன்படுது. அதாவது அனைத்து மனிதர்களும் எல்லா நாடுகளிலும் உணவில் பயன்படுத்த ஏற்ற வகையில் இந்து உப்பு இயற்கையான நன்மைகள் இயல்பாகவே அமைந்துள்ளது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சில நாடுகளில் உப்புல அயோடின் தேவையில்லை அப்படின்னு இருக்கிறதுனால அங்கே இந்த கடல் உப்பை பயன்படுத்த முடியாமல் போயிடுது. ஏன்னா இங்கே கடல் உப்பு உற்பத்தி ஆகும்போது அதில் அயோடின் கலந்துடுறதுனால இதை பயன்படுத்த முடியாமல் போயிடுது. ஆனால் இந்து உப்பு அயோடின் கலக்காமல் இருக்கிறதுனால அனைத்து நாடுகள்லையும் பயன்படுத்துறதுக்கு ஒரு பொதுவான ஒரு உப்பாக இருக்குது. மேலும் இந்த இந்து உப்பில் calcium, potassium, magnesium, sulphur, fluoride, iodine போன்ற தாதுக்களும் அதிகப்படியாக சோடியம் குளோரைடு இருக்கும். அதாவது NaClனு சொல்லக்கூடிய சோடியம் குளோரைடு. நம்ம கடல் உப்பில் சோடியம் குளோரைடு மட்டும்தான் இருக்குது. பட் இந்த இந்து உப்பில் மற்ற அனைத்து தாதுக்களும் இருக்கும். ஏறத்தாழ இந்த இந்து உப்பில் 80 வகையான கனிம தாதுக்கள் அடங்கி இருக்கிறதா ஆய்வுகள் தெரிவிக்குது. அந்த இந்து உப்பில் 80 வகையான தாதுக்கள் அடங்கியிருக்கு. இந்த தாதுக்களோட சதவிகிதம் கொஞ்சம் முன்ன பின்ன பாறைகள் ஒவ்வொரு இடத்துலையும் வெட்டி எடுக்கிறதுல 1% 2% முன்ன பின்ன மாறி மாறி வரலாம். ஆனால் அனைத்து தாதுக்களும் இந்து உப்புகளில் அடங்கியிருக்கு. தமிழ்நாட்டில் இதை பற்றி விழிப்புணர்வு இல்லைனாலும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமை வாய்ந்த இந்த சித்த மருத்துவத்தில் முக்குற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாதம், பித்தம், கபம் இது மூணு தான் முக்கியமான ஒரு நோய். இந்த வாதம், பித்தம், கபம் மூணு வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இந்துப்பு அப்படிங்கிறத அந்த இதில் சேர்த்துருக்காங்க. அதனால் அந்த காலத்தில் சித்த மருத்துவத்தில் எழுதியிருக்காங்க. இருந்தாலும் இடைப்பட்ட காலங்களில் நம்ம இந்த மாதிரி உப்பை நமக்கு வந்து கடல் பக்கத்தில் இருக்கிறதுனால கடல் உப்போட ப்ரொடக்ஷன் காஸ்ட், அதாவது தயாரிப்பு செலவு நமக்கு கம்மியாக இருக்குது, கிட்டவே கிடைச்சிருது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பாகிஸ்தான்லேருந்து தமிழ்நாட்டுக்கு இந்துப்பு கொண்டாடுறதுனா 20 டன் இந்துப்பு கொண்டாடுறதுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வாடகை ஆகும். 1 லட்ச ரூபாய்க்கு மேலே 1.25 லட்சம், 1.5 லட்சத்துக்கு பக்கமாக வாடகை ஆகும். ஒரு 20 டன் இந்துப்பை பாகிஸ்தான்லேருந்து தமிழ்நாட்டுக்கு நகர்த்திட்டு வர்றதுக்கு 1.5 லட்ச ரூபாய் செலவாகும். அப்போது நமக்கு இங்கே பக்கமாக கிடைக்கக்கூடிய கடல் உப்பை நம்ம உப்பாக சேர்த்துக்கிறதுனால நமக்கு கிலோ 5 ரூபா, 4 ரூபா இந்த மாதிரி நமக்கு கம்மி விலையில கிடைக்கும்போது நாம் இந்து உப்பை பற்றி கண்டுக்காம விட்டுட்டோம். இந்த இந்து உப்பை தினமும் நம்ம உணவில் பயன்படுத்திட்டு வரும்போது இந்த வாதம், பித்தம், கபம் நீங்கிறதும் இல்லாமல் உடல் வலிமை பெறும். உடல் வலிமை கூடுதுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, சாப்பிட்ற அந்த உணவு சீக்கிரமாக செரிமானம் ஆகும். அப்புறம் மனச்சோர்வும் நீங்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல நன்மைகள் இந்த இந்து உப்புனால நடக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், கண்களை காக்கும் ஆற்றல் அதுக்கு உண்டு. கண் பார்வை கெடாமல் கண்களை சரியாக பராமரிக்கக்கூடிய அந்த தன்மை இந்து உப்புக்கு உண்டு. தைராய்டு பிரச்சனையை இது ரொம்ப குணப்படுத்தும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ஃப்ளோரைடு இருக்கிறதுனால தைராய்டு பிரச்சனையை இது சரி பண்ணும். இந்த இந்து உப்பை குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உடம்பு முழுசும் நல்லா தேய்ச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து குளித்தோம்னா உடல் வந்து புத்துணர்ச்சி பெறும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உடம்பு. அதாவது கிட்னி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் இது தெளிவுபடுத்தும். இன்னொரு முக்கியமான செய்தி சொல்லணும். நமக்கு டயாலிசிஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் கிட்னி இருக்குது. கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்ட சதவீதம் கிட்னி செயலிழந்துட்டால் தான் நம்ம டயாலிசிஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி 60% மேலே செயலிழந்த கிட்னியும் சரி செய்யக்கூடிய தன்மை இந்த இந்து உப்புக்கு உண்டு. இதை நம்ம நடைமுறையில் நிறைய கிட்னி பிரச்சனை உள்ள சொந்தங்களுக்கும் மனிதர்களுக்கும் கொடுத்து நாம் அவங்களுக்கு வந்து 2-3 மாதங்களில் மறுபடியும் கிட்னி பழைய நிலைக்கு திரும்பி இருக்கிறத நம்ம கண்கூட பார்த்துருக்கோம். சிறுநீரகத்தையே மாற்ற வேண்டும், இனி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தான் செய்ய வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த நிலையில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கூட இந்த இந்து உப்பை கொடுத்து சுத்தமாக அவங்களுக்கு கிட்னி பிரச்சனை இல்லாமல் சரியாக இருக்கிறது நமக்கு ஆதாரங்கள் உண்டு. இன்னொரு விஷயம், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நிறைய தாதுக்கள் பற்றாக்குறை இருக்கும். அதனால் ரத்தத்தில் தாது பற்றாக்குறை இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு மனிதருக்குமே ஏதாவது ஒரு தாது பற்றாக்குறை இருக்கும். கரெக்டாக 2 வாரம் 14 நாட்கள் இந்த இந்து உப்பை தினமும் சாப்பாட்டில் சேர்த்து சமையலில் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தால் ரத்தத்தில் இருக்கிற அனைத்து தாதுக்களும் சமநிலையை அடைஞ்சிரும். அதாவது உடலில் இருக்கக்கூடிய தாதுக்களை சமன் செய்யுது, உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த இந்து உப்பானது மனம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு உள்ளது. இந்து உப்பை பயன்படுத்தும் போது மனநிலை சீரடையும்னு சொல்கிறாங்க. இந்த இந்து உப்பை இளஞ்சூடான நீரில் கலந்து தினமும் வாய் கொப்பளிச்சுட்டு வந்தால் வாயில் ஏற்படக்கூடிய துர்நாற்றங்கள் நீங்கும். துர்நாற்றம் நீங்கிறதும் இல்லாமல் பல் சம்பந்தமான பிரச்சனை, ஈறுகள் வீக்கம், ஈறுகளில் ரத்தம் கசிகிறது, இந்த மாதிரியான வியாதிகளையும் இது குணப்படுத்தும். இன்னொன்று, வயிறு சம்பந்தமான பிரச்சனை. நமக்கு அல்சர், மேலும் வயிற்றுப்புண், குடல் புண், இந்த மாதிரி மூல வியாதிகள் இதெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா? இந்த மாதிரி குடல் சம்பந்தமான, வயிறு சம்பந்தமான மூல வியாதிகள், வயிற்று புண்கள் நீங்க இந்து உப்பு மருந்தாக பயன்படுது. இதை நம்ம உணவுல சேர்த்துட்டு வரும்போது வயிற்றுப்புண் முதல் கொண்டு மூல வியாதிகள் வரை அனைத்தும் குணமடையும். இயற்கையாகவே இதில் அனைத்து தாதுக்களும் கலந்து இயற்கையாகவே சத்துக்கள் கொண்டு இருக்கிறதுனால இதை வந்து மனிதர்கள் உட்கொள்ளும் போது நிறைய வியாதிகளிலிருந்து விடுபடலாம். அதனால் தினமும் இந்து உப்பை நம்ம உணவில் சேர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத நான் இங்கே அழுத்தமாக சொல்லிக்க விரும்புகிறேன். மேலும் இந்த இந்து உப்பை மனிதர்கள் மட்டுமல்லாமல் கால்நடைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். கால்நடைகளுக்கு கொடுக்கும்போதும் இதே மாதிரியான பிரச்சனைகளை கால்நடைகளுக்கு தீர்த்து வைக்கும். குடல் சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கால்நடைகளுக்கு குடலும் வயிறு எல்லாம் சரியாயிடுச்சுன்னா தீனி நிறைய எடுக்கும். அந்த மாதிரி எடுக்கும்போது அவைகளும் பால் கறக்கக்கூடிய மாடுகளாக இருந்தால் அதிக பால் கொடுக்கும். மாமிசத்துக்கு போகக்கூடிய ஆடுகள், கோழிகள் இதற்கெல்லாம் கொடுத்து வரும்போது அதுக்கும் வந்து எடை கூடி நல்ல ஆரோக்கியமாக வளரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.